பனிரெண்டு மாதத்தில் எந்த மாதத்தின் சூரிய ஒளி உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்? Option A January, B February, C July, D September. சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி. எந்த கடல் வாழ் உயிரினத்திற்கு இரத்தம் கிடையாது? ஆப்ஷன் ஏ அக்டோபஸ், பி ஆமை, சி நட்சத்திர மீன், டி கடல் குதிரை. சரியான விடை நட்சத்திர மீன். முதன் முதலில் குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் என்ன? Option A Jasmine, B Sophia, C Vanathi, D Rafia. சரியான விடை ஆப்ஷன் பி சோபியா. பின்வருவற்றுள் காலை பிடித்து தூக்கினால் இறந்துவிடும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ வாத்து, பி முயல், சி மயில், டி அணில். சரியான விடை வாத்து. எந்த தாவரத்தின் விதைப்பகுதி உணவாக பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அவரை, பி துவரை, சி பிரண்டை, டி மஞ்சள். சரியான விடை ஆப்ஷன் பி துவரை. முதன் முதலில் எந்த நாட்டில் நடந்த சர்வதேச பொருட்காட்சியில் நெகிழியில் பிளாஸ்டிக் அறிமுகம் செய்யப்பட்டது? Option A Japan, B China, C Malaysia, D London. சரியான விடை ஆப்ஷன் டி லண்டன். காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் நடத்தும் பொழுது அவருடைய வயது என்ன? ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஒன்று, பி ஐம்பத்தி ஒன்று, சி ஐம்பத்தி எட்டு, டி அறுபத்தி ஐந்து.
சரியான விடை ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஒன்று. ஐநா சபையில் முதல் முதலில் ஹிந்தியில் பேசியவர் யார்? Option A Narendra Modi, B Jawaharlal Nehru, C Vajpayee அவர்கள், டி மகாத்மா காந்தி. சரியான விடை ஆப்ஷன் சி வாஜ்பாய் அவர்கள். பாவேந்தர் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Madurai, B Trichy, C Kanchipuram, D Chennai. சரியான விடை ஆப்ஷன் பி திருச்சி. ராஜ்யசபாவின் உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை எத்தனை? ஆப்ஷன் ஏ இருநூற்றி ஐம்பது, பி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, சி இருநூற்றி அறுபது, டி இருநூற்றி எழுபது. சரியான விடை ஆப்ஷன் ஏ இருநூற்றி ஐம்பது. இந்தியாவின் ரிசர்வ் வங்கியின் லோகோவில் உள்ள மரம் எது? ஆப்ஷன் ஏ பேரீச்சை, பி பீர்பால், சி வேம்பு, டி பனைமரம். சரியான விடை ஆப்ஷன் டி பனைமரம். உழவர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜனவரி ஐந்து, பி மார்ச் எட்டு, சி டிசம்பர் இருபத்தி மூன்று, டி ஆகஸ்ட் பதினைந்து. சரியான விடை ஆப்ஷன் சி டிசம்பர் இருபத்தி மூன்று. உலகின் மிக சிறந்த உணவு எந்த நாட்டில் கிடைக்கிறது? Option A France, B Italy, C Japan, D America. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரான்ஸ். குடி, மது, புகையினை விடவும் மனிதனின் உயிரை கொல்லும் மோசமான மனித உணர்வு எது? ஆப்ஷன் ஏ அதீத காமம், பி அதீத பயம், சி மன அழுத்தம், டி அதீத கோபம். சரியான விடை ஆப்ஷன் பி அதீத பயம்.